அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் சகோதரர்களே, வெட்டுக்கிளிகளை பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி, அதே போன்று விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்றோம். எனவே அன்பின் சகோதரர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் அவர்களை ஏற்றுக்கொள்ளாத மக்களை இறைவன் சோதிப்பதற்காக வேண்டி அனுப்பிய வேதனைகளில் ஒன்றுதான் இந்த வெட்டுக்கிளிகள். இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்கின்ற நேரத்தில், எனவே அவர்களுக்கு எதிராக வெள்ளப்பெருக்கு, வெட்டுக்கிளி, பேன், தவளைகள், இரத்தம் ஆகிய தெளிவான சான்றுகளை அனுப்பினோம். அவர்கள் ஆணவம் கொண்டனர், குற்றம் புரியும் கூட்டமாகவே இருந்தார்கள் என்று இறைவன் திருமறை குர்ஆனில் ஏழாம் அத்தியாயம் நூத்தி முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் சொல்கிறான். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்கள் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட வேதனையிலிருந்து